அவ்வளோதான், ஃபுல்லாக எல்லாம் மாட்டியாச்சு. எல்லாம் மாட்டி விட்டு பிட்டிங் போட்டு போயிட்டாங்க. நாங்களும் லொட்டேட்டர் மாட்டிக்கிட்டோம். லொட்டேட்டர் மாட்டி ஜாயிண்ட் எல்லாம் மாட்டியாச்சு. எல்லாம் பூசு மாற்றிட்டோம். நேராக இவனது போய் காடு ஓட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பட்டறையில் போய் வெல்டு அடிக்கிற வேலை இருக்குது. இந்த காது வேறு லை இந்த காது வேறு லைட்டாக கிராக் ஆயிடுச்சு. இதா இந்த உட்கார ஸ்டெப்பு கிராஸ் ஆயிடுச்சு. அதை மட்டும் வெல்டு அடிச்சுட்டு லோடு போல்டு ஒரு பத்து வாங்கணும். நேராக பட்டறைக்கு வா. நம்மளுது தான் பெட்டு பெட்டு கழட்டினது, சின்ன டிராக்டர் பெட்டு கழட்டி மாட்டினது. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். இப்போ நேராக போயிட்டு வாழைக்காடு அழிக்கிறோம் நம்ம. டீசலும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட அடிச்சிருக்கு. மொத்தமாக இதில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது. ரெண்டு பாயிண்ட் தாண்டி கொஞ்சமாக இருக்குது. அதேமாரி வெல்டிங்கும் அடித்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நேராக போனால் ஸ்பாட்டில் ஓட்ட வேண்டியதுதான். பார்க்கலாம் எவ்வளோ மைலேஜ் தருதுன்ட்டு. இன்னும் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு இன்னொரு அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது. போயிட்டு ஓட்ட ஓட்ட வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். செவ்வாழையில் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, ஸ்பாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஓட்டிக்கிறேன். மணி ஒன்று பாஞ்சுக்கு வந்தேன். மணி பார்த்தா சரியாக மூணு மணி. இப்படி பாதி காட்டை ஓட்டிட்டேன். இக்காட்டம் இன்னும் பாதிக்கு பாதிக்குது. ஏன்டா ஓட்டாத நிறுத்திட்டீங்கன்னா அதுக்குள்ளே தான் நம்மளுக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சே. லிவரை தூக்குனா பின்னாடி எந்திரிக்க மாட்டேங்குது. லிவரெல்லாம் தூக்கி வச்சுருக்கேன்னா பின்னாடி ஹைட்ராலிக் எந்திரிக்கலையா. கீழே இந்த ஒரு இன்ச்சு ஓசு வருது இல்லை, அந்த ஓசு வந்து ரெண்டு சர்க்கிளிப் வருது. அந்த சர்க்கிளிப் வந்து ஒன்று கழண்டுருச்சு. காட்டுற பாருங்க, கரு கருவா இங்கேயே போட்டு போயிட்டான். இது லூஸ் ஆயிடுச்சு. இது கழண்டுங்காட்டி இதில் ஏர் லீக் ஆகி பின்னாடி எதுவும் தூக்கலை. அதாவது ஹைட்ராலிக் செக்ஷனுக்கு எதுவும் தூக்கலை. பத்தாவதுக்கு ஹைட்ராலிக் செக்ஷன் மட்டும்தானான்னு கேட்டால் முன்னாடி நம்ம முன்னாடி ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பம்பும் எதுவும் வேலை செய்யலை. என்னடான்னு பார்த்தா அப்புறம் அதுதான் பிரச்சனை. மெக்கானிக்கல் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அதுதான் லூஸ் ஆகிருக்கும், அதை கழட்டி மாட்டினா சரியாக போயிடும் அப்படின்னாங்க. வண்டியே எல்லாம் புழுதியாயிருச்சு. சுத்தமாக சுத்தமாக இல்லை, சுத்தமில்லாத புழுதியாயிருச்சு. அப்பாவை கடைக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் சர்க்கிளிப் வாங்கிட்டு வர சொல்லி. வாங்கிட்டு வந்தாங்கன்னா உடனே போட்டு ஓட்ட வேண்டியதுதான். நாமுன்னு ஓட்ட ஆரம்பித்தோம் பாருங்கள். இன்றைக்கே பிரித்து வேலையை செஞ்சு இன்றைக்கே ஓட்டிடணும்னு வந்தோம். அதுக்குள்ளே மானம் வளம் வர மாதிரி இருக்குது. நேரம் எப்படி சொல்கிறது, நம்ம நேரம் மழையும் வருது, ஆயிலும் பிடுங்குது, ஹைட்ராலிக் எந்திரிக்க மாட்டேங்குது, காடு ஓட்டணும், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, அவர் வரட்டும்ன்ட்டு ஓட்ட ஆரம்பிக்கலாம்.
ஆ சூடாயிருச்சா?
சூடாயிட்டான்.
சைலன்சர் கீலன்சரை புட்டு போடாத, அங்கே பாரு வெந்து போயிரும் தோல். டேங்கப்பா அந்த பக்கம் கூட பரவாயில்லடா. எதுக்கு இடையில பெரிய பெரிய மரமா விட்டு வெட்டி விட்டு வளர்த்துறீங்களா? மரத்தை வெட்டி வெட்டி உள்ள போட்டிருக்கிறீங்க.
ஓரம் ஓரம் தான் வெட்டி உள்ள போட்டது. அப்புறம் இந்த கேதேரி ஒரு கேதேரி விட்டு கடைசியில் இதெல்லாம் தாறு கொடுத்துமா. இந்த கேதேரி வந்து பெரிய செல்ல கத்தியாட்டம் கொண்டாடல தார் வெட்டுறதுக்கு. மரத்தை இப்படி ரெண்டா வெட்டி சாய்ச்சி அதுக்கப்புறம் தார் வெட்டிட்டு வர்றது.
ரெண்டாயிரம் ரூபா டீசலா? ஒரு பாயிண்ட் எந்திரிக்குது, ஒரு பாயிண்ட் விட முழுசா எந்திரிக்கல.
ஓ அந்த வீடியோ எரிக்குதியா?
நாம் இருக்கிற கோலத்துல நாமளே பார்த்தா நம்மளுக்கு பயமா இருக்கும்.
இல்லை, சொட்டு சொட்டா உழுவுச்சேன்னு பார்த்து
எப்படி இருக்கிற நானும் அப்புறமேட்டு வீடியோவில் போய் பார்த்துக்கிறேன் எவ்வளோ கலராக இருக்கிறேன்னு. கலராக இருக்கிறேன்னா என்ன என்னது இது?
பயங்கர கலராக இருக்கும். மூடி
மூடி இங்கே வச்சுக்கிறேன், போட்டுக்கிறேன். ஒரு பாயிண்ட் எரிக்குது. அப்படியே இழுத்து இழுத்து தள்ளுறான். வராது வராது. ஓடலாமா? இங்கே ஒன்று, அதில் ரெண்டு, ரெண்டு, நாலு, அஞ்சு கால் இருக்குது. அஞ்சு ஓரத்து கால் இருக்குது. ம்
யா சவுண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா?
சூடாக இருக்குது. வெந்து போச்சுன்னா திருப்பி சவுண்ட் சிஸ்டம் இல்லாத ஒரு மாதத்துக்கு ஓட்டணும். பத்து பாட்டு, இடையில ஒரு மணி நேரம் பிரேக்கு.